Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. தமிழ்நாட்டில் 1லிருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு 7 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. சற்று முன்பு வெளியான தகவல் படி டிசம்பர் 3ஆம் தேதி இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களுடைய தொகுப்பு தான் இது. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட், சேலம், நீலகிரி, ராணிப்பேட்டை, திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி, பேச்சம்பள்ளி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி கொடுத்துருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி புதுச்சேரியிலுமே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ஸோ மெயினாக வந்து கிருஷ்ணகிரி தாலுக்காவில் இன்றைக்கி வந்து விடுமுறை தான். கிருஷ்ணகிரியில் 2 தாலுக்காவுக்கு விடுமுறை. கிருஷ்ணகிரியில் 2 தாலுக்காவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. அதே போல் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை பொறுத்த வரைக்கும் சேலம், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மாவட்டங்களில் இன்று டிசம்பர் 3 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, நீலகிரி பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று நீலகிரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பல மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது விடப்பட்டுள்ளது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7, 7:30 நிலவர மணிப்படி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களுடைய தொகுப்பு தான் இது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.